Life Tamil செய்திகள். Saregamapa வில் போட்டியாளர்களின் பாடலால் சொக்கிப்போன விருந்தாளிகள். Saregamapa நிகழ்ச்சி நடைபெற்றும் காலத்தில் மக்களின் வரவேற்பையும் ஒரே நேரத்தில் பெற்று வருகின்றது. இதில் பல சுற்றுக்கள் நடைபெற்றிருக்கின்றன. ஒவ்வொரு சுற்றும் ஓர் வித்தியாசமான அனுபவத்தையும் திறமைகளையும் வெளிப்படுத்தி வருகின்றது. Saregamapa நிகழ்ச்சியை பார்ப்பவர்கள் மட்டுமன்றி அந்த குழந்தைகளும் அதில் ஆர்வமாக இருக்கின்றார்கள். அந்த வகையில் கடந்த வாரங்களில் மிகவும் பிரபல்யம் பெற்ற சுற்றாக பாடகர் தேவாவின் சுற்று நடைபெற்றிருந்தது. இதில் போட்டியாளர்கள் சிறப்பாக பாடி தங்கள் திறமையை வெளிக்காட்டியிருந்தார்கள். அதிர்ஷ்டவசமாக இதிலிருந்து எந்த போட்டியாளர்களும் வெளியேற்றப்படவில்லை. இதனை அடுத்து பொங்கல் திருநாளை முன்னிட்டு முன்னாள் போட்டியாளர்களுடன் சிறப்பாக ஒரு நிகழ்ச்சியும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் போட்டிக்கு பஞ்சமில்லாமல் ஒவ்வொருவரும் தங்கள் திறமைகளை சேர்ந்து நிரூபித்து வந்தார்கள். அதனால் பாடலில் பல பேரும் ஆச்சரியமான தங்கள் திறமையை வெளிக்காட்டியிருப்பது மக்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொங்கல் தினத்தன்று நிகழ்ச்சியை பார்த்தவர்களும் இந்த நிகழ்ச்சி தொடர்பாக அடிக்கடி தங்கள் கருத்துக்களை இணையதளங்களினூடாக வெளியிட்டு வருகின்றார்கள். வைரலாக அவர்களின் திறமைகள் வெளிக்கொணரப்பட்டு வருகின்றன. ஆகவே மெய்யாகவே இவர்களின் திறமை Saregamapa வில் உள்ளார்ந்தமாக வெளிக்காட்டப்படுகின்றது என்பதுவே மக்களின் கருத்தாகும். ஆகவே இந்த வாய்ப்பை வழங்கிய Saregamapa நிகழ்ச்சிக்கு life tamil செய்திகள் வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றன.